It's Friday morning. இன்றைக்கி வரலட்சுமி நோன்பு, ஆடி கடைசி வெள்ளி, ஆடியோட கடைசி நாளும் கூட. நான் வீட்டில் வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து கோவிலுக்கு கிளம்பியிருந்தேன். நம்ம வீட்டில் கோலம் வந்து இதுதான் போட்டிருந்தோம். நிலவாசப்படி எப்பவும் போல் க்ளீன் பண்ணி பூவெல்லாம் வச்சு அலங்காரம்லாம் பண்ணி சாமியை கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் போகணும் அப்படிங்கிறனால எல்லா வேலையும் வீட்டில் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து கோவிலுக்கு போயிருந்தேன். இன்றைக்கி நான் சாமிக்கு போட்டிருக்கிற மாலை பூ எல்லாமே வந்து நான் தான் நைட்டு வந்து எல்லாம் கோர்த்து எல்லாம் வச்சுட்டு வந்து போ தூங்க போனேன். மோஸ்ட் ஆஃப் முன்ன பழைய ஒரு ஒரு சிக்ஸ் செவன் மந்த்ஸுக்கு முன்னாடி முன்னெல்லாம் பார்த்திங்கன்னா எல்லா மாலையும் வீட்டில் நான் சாமிக்கு போகிறது எல்லாமே நானே வந்து இந்த மாதிரி கோர்த்து போட்டுக்குவேன். நிலவாசப்படிக்கு போடுறதுக்குமே இந்த மாதிரி வந்து கோர்வை பூ போட்டு கோர்த்து போட்டுக்குவேன். அது கொஞ்சம் நல்லாயிருக்கும். அது இல்லாமல் நம்ம சம்மங்கியில் போடுறப்ப வீடே வந்து அவ்வளோ ஒரு மணமாக வந்து இருக்கும். அதனாலேயே வந்து மோஸ்ட் ஆஃப் சம்மங்கி மாலை தான் வந்து ப்ரிஃபர் பண்ணுவேன். ஸோ இதுதான் வந்து நான் வந்து மாலை கோர்த்து போட்டிருந்தேன். எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்த்துட்டு சொல்லுங்கள். இன்றைக்கி வந்து நம்மளோட எப்போவுமே இல்லாத அளவுக்கு வந்து இன்றைக்கி நம்மளோட பூஜை ரூம் வந்து அவ்வளோ அம்சமாக இருந்த மாதிரி நான் ஃபீல் பண்ணேன். அவ்வளோ அழகாக இருந்துச்சு. என்னதான் இருந்தாலும் நம்ம கையால் நம்ம சாமிக்கு வந்து பூவெல்லாம் கட்டி போடுறப்போ அது ஒரு தனி ஒரு சந்தோஷமாக தான் இருக்குது. நான் வந்து நோன்பு வீட்டில் எடுக்கலை, கோவிலில் போய் தான் நோன்பு எடுத்துகிட்டு வர போகிறேன் அப்படின்னு ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். ஸோ டூ இயர்ஸ் வந்து கோவிலில் நோன்பு எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா வீட்டில் வந்து எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான். அதனால் இந்த வருஷம் வந்து நோன்பு எடுக்கிறதுக்கு கோவிலுக்கு தான் போயிருந்தேன். அங்கே போய் நோன்பு எடுத்து வந்து வீட்டில் எப்பவும் போல் பூஜை செஞ்சு சாமி கும்பிட்டுக்கலாம். நம்ம வீட்டில் அதுக்கப்புறம் என்ன முறைகளோ அது மாதிரி படையல் போட்டு எல்லாம் பண்ணி கூட சாமி கும்பிடலாம். இல்லை வந்து ஒரு ஒருத்தவங்க வந்து கொழுக்கட்டை மட்டும் வச்சுட்டு அந்த நாள் ஃபுல்லாக வந்து லேடிஸ் வந்துட்டு அந்த மாவு இது மட்டும் அரிசியை சாப்பாடு சாப்பிடாம தோசை இட்லி இந்த மாதிரி கொழுக்கட்டை அது மாதிரி மட்டும் சாப்பிட்டு விரதம் இருக்கிறாங்க. இல்லை ஃபுல் டே வந்து விரதம் இருந்து ஈவினிங் வந்துட்டு நம்ம சாமியெல்லாம் கும்பிட்டு அதுக்கப்புறம் கூட வந்து விரதத்தை வந்து நிவர்த்தி பண்ணிக்கலாம். கிழமைகள்லேயே பார்த்துட்டிங்கன்னா சுக்கிரவாரம் அப்படின்னு அழைக்கப்படுறது வந்து வெள்ளிக்கிழமை தான். சுக்கிரவாரம், சுக்கிரன் அப்படின்னாலே அள்ளி கொடுப்பார். அள்ளி கொடுக்கும் சுக்கிரனுக்குரிய வெள்ளிக்கிழமை அன்று துள்ளி திரியும் சிங்கையை வழிபட்டால் நல்ல காரியங்கள்லாம் இல்லத்தில் நடைபெறும் அப்படிங்கிறது ஒரு பழமொழியே இருக்குது. கேட்கறக்கே அவ்வளோ அருமையாக இருக்குது இந்த இதையே கேட்கவே. இப்போ மகாலட்சுமி பூஜை வீட்டில் செய்யலினாலும் பழக்கம் இல்லைனாலும் நார்மலாக எப்பவும் போல் நீங்கள் ஒரு பூஜை செஞ்சுட்டு அதில் வந்து கொஞ்சமாக வந்து ஸ்வீட் வச்சு பூஜை செஞ்சுக்கலாம். எந்த பூஜையுமே நம்மளுக்கு இல்லை பழக்கங்கள் இல்லைனாலுமே எப்பவும் போல் பூஜை செஞ்சுட்டு ஒரு பொங்கல் வச்சு சாமி கும்பிட்டாலே போதுமானதாக இருக்கும். அதுக்கப்புறமா பக்கத்தில் என்ன கோவில் இருக்கோ அந்த கோவிலில் போய் வழிபாடு பண்ணிட்டு வந்துட்டாலே போதும். நம்ம வீட்டில் இந்த பண்டிகை எடுக்கலையே, நம்ம வீட்டில் நோன்பு எடுக்கலையே அப்படின்லாம் கவலைப்பட வேண்டாம். இப்போ வந்து எல்லாருமே வந்து நோம்பெல்லாம் எடுக்கிறாங்க. நோன்பு எடுக்கிறப்போ யோசிக்க வேண்டிய ஒரே விஷயம், நம்மளால் இதை கடைசி வரைக்குமே வந்து கொண்டு செலுத்த முடியுமா அப்படிங்கிறத மட்டும்தான் நம்ம யோசிச்சுட்டு, ஓ நடுவில் வந்து டூ இயர்ஸ் பண்ணிவிட்டு ஆசைக்காக டூ இயர்ஸ் எடுத்துகிட்டு அதனால எடுக்க முடியல அப்படின்னு விடாமல் நம்மளால் கடைசி வரைக்கும் எடுக்க முடியுமா அப்படின்னு யோசிச்சுட்டு நெக்ஸ்ட் இயரும் கூட நீங்கள் கண் தாராளமாக வந்து நோன்பு எடுக்கலாம். நாங்கள் சொல்கிறத மட்டுமே கேட்டு யாராச்சும் ஆசை இருந்துச்சுன்னு நோன்பு எடுக்காதீங்க. வீட்டில் இருக்கிற பெரியவங்ககிட்டையுமே ஒரு வார்த்தை வந்து கேட்டுக்கோங்க. அவங்களுக்கு எப்படி நோன்பு எடுக்கலாமா வேண்டாமான்னு அவங்ககிட்ட கேட்டுட்டு எடுக்கலான்னு சொன்னாலே எடுத்துக்கோங்க, இல்லை வேண்டாம் நம்மளுக்கு அது பழக்கம் இல்லை அப்படின்னு அவங்க வார்த்தை வந்துருச்சு அப்படின்னு சொன்னாலே நீங்கள் வந்து அதை எடுக்க வேண்டாம். ஏன்னா ஒருத்தவங்களை இது பண்ணி நம்ம எடுக்க வேண்டாம். வீட்டில் எப்பவும் போல் நல்லா மனதார மகாலட்சுமி தாயாரை வழிபாடு பண்ணி மகாலட்சுமி தாயாருக்கு என்னென்னலாம் பிடிக்குமோ அதெல்லாம் வச்சு வழிபாடு பண்ணாலே போதுமானதாக இருக்கும். இன்றைக்கி சிக்ஸ் ஓ கிளாக் எழுந்து தான் வந்து வேலைகளை ஸ்டார்ட் பண்ணேன். ஏன்னா தம்பி அவங்களுக்கு வந்து லீவு. போன டைமெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மூன்றைக்கெல்லாம் எழுந்து நான் வீட்டில் எல்லா வேலையும் முடிச்சு வச்சுட்டு நான் விரதம் விடுறதுக்கும் கொழுக்கட்டையெல்லாம் செஞ்சு வச்சுட்டு தான் வந்து கோயிலுக்கே கிளம்பியிருந்தேன். தம்பி அவங்களை ட்ராப் பண்ணிட்டு அப்படியே நான் கோயிலுக்கு போயிருந்தேன். இந்த தடவை வந்து அந்த வேலையெல்லாம் இல்லை அப்படிங்கிறனால காலைல கொஞ்சம் ரிலாக்ஸாக கோயிலுக்கு போயிட்டு வந்த மாதிரி இருந்துச்சு. அங்கே போய் எல்லாத்துக்கும் வந்து நம்ம தாம்பூலம் கொடுக்கறனால அதுக்கு தேவையான பொருள் அங்கே போய் நம்ம சூடம் பத்திலேருந்து எல்லாமே எடுத்து போடணும். நம்ம என்னது நம்ம இது அச்சத அரிசி இதுலேருந்து எல்லாமே பிள்ளையார் செய்கிறதுக்கு என்னென்ன தேவையோ அதுக்கு தண்ணி, மஞ்சள் தூள், குங்குமம் எல்லாமே எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கும் அங்கே போய் சாமி கும்பிட்றதுனா. ஸோ அதனால் முன்னத்து நாளே வந்து எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். ஸோ எல்லாத்தையும் பேக் பண்ணி எடுத்துகிட்டு போகிற மட்டும் வேலையாக இருந்துச்சு. நம்ம சப்ஸ்கிரைபர் வந்துட்டு நிறையா பேர் வரலட்சுமி நோம்பு கும்பிட்டுருந்தாங்க. நான் வந்து எல்லாத்தோட பிக்சர்ஸ் எல்லாம் பார்த்தேன், அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு. ஆனால் நான் வந்து நெக்ஸ்ட் இயர் வைக்க போகிறத நினச்சாதான் இப்போவே பயமாக இருக்குது. ஏன்னா எனக்கு சாமி விஷயம்னாலே கொஞ்சம் பயம் இருக்கும், பர்ஃபெக்டாக செய்யணும், நல்லா செய்யணும் அப்படிங்கிறனால. அதனால் நார்மலாகவே பயந்து பயந்து தான் செய்வேன். இது வந்து இன்னும் நம்ம ஒரு ரெண்டு மூணு வருஷம் செஞ்ச அப்புறம் பயம் கொஞ்சம் தெளிஞ்சிரும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம வந்து நம்ம நார்மலாக ஆடி ஒன்றாந்தேதிக்கு வந்து தாம்பூலம் ஒரு பத்து பேர்த்துக்கு கொடுத்துருந்தையா, அதே மாதிரி இப்போ ஒரு வரலட்சுமி நோம்பப்போ இன்னொரு அஞ்சு பேர்த்துக்கு வந்து தாம்பூலம் கொடுக்கலாம் அப்படின்ட்டு வந்து இருக்கிறேன். அதுக்கு வந்து இந்த வீடியோ பார்த்தவங்க இன்ஸ்டாவில் வந்து மெசேஜ் பண்ணுங்கள். எனக்கு இன்ஸ்டா இல்லை அப்படிங்கிறவங்க என்ன பண்ணுறது அப்படின்னு வந்து ஃபேஸ்புக்கில் இருக்கிறவங்களா கேட்குறீங்க. எனக்கு இதுக்கு வந்து வேறு ஆப்ஷன் தெரியல, வேறு ஆப்ஷன் ஏதாச்சும் இருந்தாலும் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் டைம் வந்து அந்த ஆப்ஷன் இது பண்ணிடலாம். நம்ம வந்துட்டு இனி எப்பாச்சும் கண்டிப்பாக வந்து இந்த இந்த ரெண்டு தோட விட போகிறதில்ல. இனி அடுத்து ஏதாச்சும் ஒரு ஃபங்க்ஷன் வருது அப்படிங்கிறப்போ கண்டிப்பாக அப்போவும் வந்து நம்ம தாம்பூலம் கொடுப்போம். நீங்கள் லாங் வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக ஒரு ஐடியா கிடைக்கும். வேறு ஏதாவது வந்து எனக்கு ரிட்டன் கிஃப்ட்ஸ் கொடுக்கறத விட எனக்கு இந்த மாதிரி தாம்பூலம் கொடுக்கறது உங்களுக்கும் மனநிறைவாக இருக்கும், எனக்கு வந்து நிஜமாலுமே மனநிறைவாக இருக்குது. ரெண்டு வீடியோக்கு முன்னாடி ஒரு ஷார்ட் வீடியோ கொடுத்துருந்தேன். அதில் வந்து என்னோடய சாரீ ட்ரை வாஷுக்கு பண்ணி வாங்கிட்டு வந்திருந்தேன். நிறையா பேர் அந்த சாரீஸை பார்த்துட்டு இன்ஸ்டாவில் வந்துட்டு சாரீ சேல் பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நான் அதில் தெளிவாக தான் சொன்னேன். ஆல்ரெடி வந்து இந்த மந்தில் இனிமேல் வந்து ஆடி மாதம் ஆரம்பிச்சதுன்னா தை மாதம் வரைக்கும் நிறைய ஃபங்க்ஷன்ஸ் வரும். நம்ம நார்மலாகவே ஒரு ஃபங்க்ஷன் வீட்டில் வந்து நார்மலாக இருக்கிறனா தான் சுடி போடுவேன். ஏதாச்சும் ஒரு ஃபங்க்ஷன் அப்படின்னாலே நம்ம சாரீ தான் ட்ரெடிஷ்னல் வேரில் தான் இருப்பேன் அப்படிங்கிறனால நிறைய பட்டு சாரீஸ் கட்டினா வீட்டில் வந்து துவைக்க முடியாது அப்படிங்கிறனால தான் வெளியே ட்ரை வாஷ் கொடுக்காது. அது கொஞ்சம் சேர்ந்த அப்புறம் கொண்டு போய் கொடுப்பேன். ஸோ அது ஒன்றா சேர்த்து உங்களுக்கு காட்டினங்காட்டி நிறைய பேர் வந்து நீங்கள் என்ன சாரீ சேல் பண்ணுறீங்களா, சொல்லவே இல்லை, நம்பர் எதுவும் கொடுக்கல அப்படின்னு கேட்டிருந்தீங்க. சாரியெல்லாம் சேல் பண்ணுறேன் இல்லைங்க, அது என்னோடய ஓன் சாரீ, நான் ட்ரை வாஷ் கொடுத்து வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். நான் ஒரு ஒருத்தருக்காக வந்து கமெண்ட் பண்ணிட்டு இருக்கேன். ஆனால் நம்ம அந்த ஸ்டோரி வந்து சொல்ல முடியல, அதனால தான். சரி ஓகே, நான் அப்படியே வந்து இப்போ கோவிலுக்கு வந்து கிளம்பிட்டோம். நிறையா பேர் இந்த சாரியோட வீடியோஸ் கொடுங்க, உங்களோட கலெக்ஷன் வீடியோ கொடுங்க. நீங்கள் என்கிட்ட பெருசாக பே சாரீஸ் எதுவும் இல்லை, இருந்தாலும் வந்து உங்களுக்கு கூடிய சீக்கிரம் வந்து சாரீ வீடியோ வந்து உங்களுக்கு போடுறேன். அதே மாதிரி நம்மளோட பூஜை ரூம் டூரு, ஹோம் டூர் எல்லாம் போடுறேன். பூஜை ரூம் டூருக்கு வந்து எங்கள் வீட்டில் நான் நேற்றும் கூட கேட்டேன். நான் வந்து இப்போல்லாம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி நீட்டாக சூப்பராக இருக்குது, சாமி ரூம் பார்க்கவே அம்சமாக இருக்குது, நான் வீடியோ எடுத்து கொடுத்துறவா அப்படின்னு சொல்லி கேட்டேன். வீட்டில் வந்துட்டு கொஞ்சம் பொறுமையாக இரு, நம்ம வந்து கதவெல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து வீடியோ கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால தான் இவ்வளோ பொறுமையாக இருக்கேன். நிறைய பேர் ஹோம் டூர் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. ஹோம் டூர் வந்து ஆல்ரெடி இருக்குது நம்மளோட சேனலில், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு அப்டேட் கொடுக்கணுன்னா நம்ம வீட்டில் எதுவுமே ஆல்ட்ரு எதுவுமே பண்ணல, அதனால் அப்டேட் கொடுக்குறதுக்கு ஒன்றும் இல்லை அப்படிங்கிறனால தான் நான் எதுவும் வீடியோ கொடுக்கல. பட் கூடிய சீக்கிரம் கொடுக்குறேன் ஹோம் டூர் வீடியோவும் நான் பூஜை ரூம் வீடியோவும். ரொம்ப ஓவராக பண்ணுது இந்த பிள்ளை அப்படின்னு நினச்சிக்காதீங்க. கொஞ்சம் சில பல காரணங்களால கொஞ்சம் வந்து தள்ளி போய்கிட்டே இருக்குது. கூடிய சீக்கிரமாக ஹோம் டூர் வந்து பூஜை ரூம் டூர் வந்து போட்டலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். Thank you.